அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்துடன் ஆரம்பிச்சுக்கலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா pongal parisu ரூபாய் 3000 சற்று முன் வெளியான ஒரு மகிழ்ச்சி தகவல். வாங்க வீடியோட முழு விவரத்தையும் பார்த்துடலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் தமிழக மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசால் pongal parisu மற்றும் ரொக்கங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு 2022ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் தொகுப்பு மட்டுமே வழங்கப்பட்டிருந்த நிலையில் பொங்கல் ரொக்கம் எதுவும் வழங்கப்படவில்லை. சரிங்களா? அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 21 வகையான மளிகை பொருட்கள் வழங்கப்பட்டுள்ளது. முந்திரி, திராட்சை, வெல்லம், பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, சரிங்களா? இது போன்ற வந்து பார்த்தீங்கன்னா 21 வகையான மளிகை பொருட்கள் வழங்கப்பட்டுள்ளது. வித்து கரும்பு மற்றும் பையுடன் இணைத்து. சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில குளறுபடிகள் இருக்கின்ற காரணத்தினால், அதாவது பொருட்கள் சரியில்லை அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா பல குற்றச்சாட்டுகள் எழுந்திருந்த நிலையில் தற்போது வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு பொங்கல் பரிசானது ரூபாய் 1000 என்பது வழங்கப்படும் அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா செய்திகளில், ஊடகங்களில் மற்றும் யூடியூப் சேனல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிவர தொடங்கிறது. அதாவது நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டத்தில் நம்ம மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டம் ஒன்று நடைபெற்றிருந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா pongal parisu வெளியாகும் அப்படின்ற மாதிரி நிறைய எதிர்பார்ப்புகளோடு இருந்துச்சு. சரிங்களா? மக்கள் மத்தியில் நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு. 1000மோ 2000மோ 3000மோ இல்லை 4000மோ 5000மோ அப்படின்ற மாதிரி வெளிவர இருந்திருந்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து வெளியிடப்படவில்லை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்று வந்து பொங்கல் பரிசானது எவ்வளோ வழங்கப்படும், அது மட்டும் இல்லாமல் என்னென்ன பொருட்கள் வழங்கப்படலாம், அதாவது தொகுப்புடன் என்னென்ன பொருட்கள் வழங்கப்படலாம் மற்றும் வேஷ்டி சேலைகள் வழங்கப்படும். சரிங்களா? வேஷ்டி சேலைகள் கண்டிப்பாக வழங்கப்படும். அது மட்டும் இல்லாமல் என்னென்ன பொருட்கள் வழங்கப்படும் அப்படின்றத இன்று வந்து பார்த்தீங்கன்னா மாலை 6 மணிக்குள் வெளியாகலாம் அப்படின்ற மாதிரி நிறைய எதிர்பார்ப்புகளுடன் இருக்கிறது. ஸோ கைஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இது போன்ற மேலும் பல பயனுள்ள தகவல்களை மட்டுமே தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, நன்றி, வணக்கம்.